பும்ராவை பற்றி பேச முடியாதுங்க, நான் சொன்னேன் அது நடந்துச்சுன்னு. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா வரலாற்று வெற்றி பெற்றதுக்கு பிறகு Rohit Sharma கெத்தா பேசியிருக்காரு. ஸோ Rohit Sharma வெற்றிக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய இந்திய அணி பத்தொன்பது ஓவர் முடிவில் நூற்றி பத்தொன்பது ரன் அடித்து ஆல் அவுட் ஆனாங்க. பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி இந்தியனுடைய வலுவான பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் அடுத்தடுத்த விக்கெட்டை இழந்து இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதிமூணு ரன் அடிச்சதுனால ஆறு ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி திகில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய இந்தியனுடைய கேப்டன் Rohit Sharma, நாங்கள் இந்த மேட்சில் போதுமான அளவு பேட்டிங் விளையாடலை, நாங்கள் முதல் பத்து ஓவர் இருந்த நிலைமை நல்ல நிலைமை. ஸோ அப்படியே போட்டியை கொண்டு போயிருந்தோன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய டார்கெட் இந்த மேட்ச்சில் நாங்கள் அடிச்சிருக்கலாம். ஆனால் அதற்கப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லாமல் அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்து நாங்கள் பரிதாப நிலையில் இருந்தோம். இந்த பிச்சில் ஒவ்வொரு ரன் எடுக்கிறது முக்கியம்னு நான் அணி வீரர்கள்கிட்ட பேசினேன். கடந்த ஆட்டங்களில் ஒப்பிடும்போது இந்த பிச் ஒரு நல்ல பிச்சாக இருந்துச்சு, ரன் எடுக்க சூப்பரான பிச்சாக இருந்துச்சு. அப்படி இருந்து நாங்கள் ஒழுங்காக விளையாடலை. இருந்தாலும் எங்களுடைய சிறந்த பந்து வீச்சு அட்டாக்கை வைத்து நம்பிக்கையோட பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களை வீழ்த்தலாம்னு நினச்சோம். கேட்டார் போல முதல் பத்து ஓவரில் நாங்கள் சிறப்பாக விளையாண்டாலும் பாகிஸ்தான் அணி நல்ல நிலைமையில இருந்தாங்க. அப்போதைக்கு அணி வீரர்களை கூப்பிட்டு அணி வீரர்கள்கிட்ட நம்ம பேட்டிங் வரிசை எப்படி சரிவை சந்திச்சிட்டோ அதே போல் பாகிஸ்தான் அணியுடைய பேட்டிங் வரிசையும் சரிவை சந்திக்கணும், அதுதான் நம்மளுடைய பிளானாக இருக்குது. கண்டிப்பாக அது நம்மளால் செய்ய முடியும். ஸோ பவுலர்கள் மனசு வச்சா அதை செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். அதற்கு ஏற்றாற் போல் எங்கள் பவுலர்கள் சிறந்த முறையில் பந்து வீசி கடைசி பத்து ஓவரில் சிறப்பாக பந்து வீசி எங்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்துருக்காங்க. பும்ராவை பற்றி நம்ம பெருசாக பேச முடியாது, அவரை பற்றி நிறையா பேசி பேசியாச்சு. அவருடைய பலம் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், அவர் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதை தான் இந்த மேட்சில் அவர் பண்ணியிருக்கார். உலகக்கோப்பை ஃபுல்லாக அவர் இதே மனநிலையில் சிறந்த முறையில் அதி புத்திசாலித்தனமாக பந்து வீசினாலே நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம். அந்தளவுக்கு பும்ரா தனி ஒருவராக போட்டியை மாற்றக்கூடிய மிக சிறந்த வீரர். ஸோ என்னதான் நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த லோ டார்கெட்டை அடித்து ஜெயித்தாலும் இது எங்களுக்கு தொடக்கம் தான். இந்த உலகக்கோப்பையில் இன்னும் நிறையா போட்டிகள் நாங்கள் இது போல் விளையாட வேண்டிய இடத்துல இருக்கோம். கண்டிப்பாக அதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக இருக்கோம், அதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி Rohit Sharma இந்தியா விசஸ் பாகிஸ்தான் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதுக்கு பிறகு கெத்தா பேசியிருக்காரு. Rohit Sharma தலைமையிலான இந்திய அணி பாகிஸ்தானை நூற்றி பத்தொன்பது ரன் அடிக்க விடாமல் தடுத்து வேற லெவலில் பந்து வீசி வெற்றி பெற்றிருக்கிறதுனால இந்த உலகக்கோப்பையை இந்திய அணி வெற்றி பெறும்னு இந்திய ரசிகர்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மாவோட இந்த ஸ்பீச்சை பற்றி இந்தியனுடைய மாசான செயல்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.